வேளச்சேரியில் தென் சென்னை தெற்கு மாவட்ட பாமக தொகுதி பொறுப்பாளர்கள் நியமன கலந்தாய்வு கூட்டம். சென்னை வேளச்சேரி காந்தி சாலையில் அமைந்துள்ள கபாலி திருமண மண்டபத்தில் தென் சென்னை தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் தொகுதி பொறுப்பாளர்கள் நியமன கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. தென் சென்னை தெற்கு மாவட்ட பாமக செயலாளர் ஜி.ஜனார்த்தனன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேளச்சேரி மேற்கு பகுதி பாமக செயலாளர் ராஜசேகர் மற்றும் சைதாப்பேட்டை, வேளச்சேரி பகுதி செயலாளர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென் சென்னை தெற்கு மாவட்ட பொருளாளர் பிரேமா சக்கரபாணி வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் மத்திய இணையமைச்சர், பாமக வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் ஏ.கே.மூர்த்தி, பாமக மாநில இளைஞர் சங்க செயலாளர் தர்மபுரி பி.வி செந்தில், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் கொளத்தூர் ரா. துரைராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சைதாப்பேட்டை, வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி தலைவர், செயலாளர் மற்றும் மகளிர் அணி தலைவர், செயலாளர், பொறுப்பாளர்கள் நியமனம் குறித்து கட்சி நிர்வாகிகளிடம் விருப்ப மனு பெறும் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் ஏ.கே.மூர்த்தி பேசுகையில், பாமக நிறுவனர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் வழிகாட்டுதல் படி பாட்டாளி மக்கள் கட்சியை வலுப்படுத்தும் வகையில் சட்டமன்ற தொகுதி வாரியாக தலைவர், செயலாளர் நியமனம் மற்றும் மகளிர் அணி தலைவர், செயலாளர், பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட உள்ளனர். இன்னும் சில மாதங்களில் தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தல், அதைத் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் தொகுதி வாரியாக நியமிக்கப்படும் தலைவர், செயலாளர் அந்தந்த சட்டமன்ற தொகுதியில் உள்ள வாக்குச்சாவடி மையம் வாரியாக கட்சியை வலுப்படுத்தும் பணியை செய்வார். தொகுதி தலைவர், செயலாளர், மகளிர் சங்க தலைவர், செயலாளர் ஆகியோர் நேரடியாக மருத்துவர் ஐயா சின்ன ஐயா அவர்களின் ஆலோசனைப்படி கட்சி பணி செய்ய உள்ளனர். தங்கள் பகுதியில் உள்ள பொதுமக்களை சந்தித்து அவர்களை கட்சியில் இணைத்து மற்ற சமுதாய மக்களையும் அரவணைத்து அவர்களுக்கும் கட்சியில் பொறுப்பு வழங்கிட வேண்டும். மேலும் நமது கட்சியில் உள்ள முன்னாள் இந்நாள் மூத்த கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்களை அரவணைத்து அவர்களில் கட்சி பணியை ஆர்வத்துடன் செய்ய விரும்பும் நபர்களுக்கு பொறுப்பு வழங்கி அவர்களுடன் சேர்ந்து சிறப்பாக கட்சி பணி செய்திட வேண்டும். தொகுதி வாரியாக நியமிக்கப்படும் பொறுப்புகளுக்கு கட்சியின் மூத்த நிர்வாகிகள், முன்னோடிகள், கட்சி பணி ஆற்ற விரும்பும் துடிப்புமிக்க இளைஞர்கள் தங்களது கட்சி பணி மற்றும் சுயக்குறிப்பு ஆகியவற்றை விண்ணப்ப படிவத்தில் பூர்த்தி செய்து விருப்ப மனு வழங்கலாம். நீங்கள் வழங்கும் விருப்ப மனுக்கள் எல்லாம் மருத்துவர் ஐயா சின்ன ஐயா அவர்களிடம் ஒப்படைக்கப்படும். அவர்கள் நேரடியாக தகுதி வாய்ந்த நபர்களை தொகுதி வாரியாக நியமனம் செய்வார். இதில் மாவட்ட செயலாளர் அல்லது மாநில நிர்வாகிகளின் சிபாரிசு, ஆதரவு எதுவும் எடுபடாது. கட்சிக்கு உண்மையாக உழைத்தவர்களுக்கு உழைக்க விரும்புபவர்களுக்கு மட்டுமே பொறுப்புகள் வழங்கப்படும். ஆகையால் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் அந்தந்த பகுதிகளில் நம் கட்சியை பலப்படுத்த அதிக எண்ணிக்கையில் உறுப்பினர்களை இணைக்க வேண்டும். மாற்று சமுதாய மக்களையும் நமது கட்சியில் இணைத்து அவர்களின் வாக்கும் நமக்கே கிடைத்திடும்படி செய்திட வேண்டும் என பேசினார். சைதாப்பேட்டை, வேளச்சேரி தொகுதிகளுக்கு நியமிக்கப்பட உள்ள தலைவர், செயலாளர், மகளிர் சங்க தலைவர், செயலாளர் பொறுப்புகளுக்கு கூட்டத்தில் கலந்து கொண்ட பாமகவினர் விண்ணப்ப படிவங்களை வாங்கி பூர்த்தி செய்து அதனை பாமக வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர், முன்னாள் மத்திய இணை அமைச்சர் ஏ.கே. மூர்த்தி அவர்களிடம் வழங்கினார். இந்த கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் டி.எஸ். மூர்த்தி, கு. சிவகுமார், ரா. சிவகுமார், மாவட்ட நிர்வாகிகள் இளம்வழுதி, செந்தில்குமார் உட்பட மாநில, மாவட்ட, தொகுதி, பகுதி, வட்ட, வார்டு நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட அனைத்து அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.